வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தனியார் அமைப்போடு வந்து சேர்ந்து சென்னையில் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்தை நடத்துவதற்கு திட்டம் வந்து போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதத்திலேயே திட்டம் வந்து போடப்பட்டுச்சு. அது நட நடத்த பிளான் வந்து இருந்துச்சு. ஆனால் சென்னையில் கடுமையான மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை பயங்கரமாக சேதம் அடைஞ்சிச்சு. அந்த நேரத்தில் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம்லாம் நடந்துச்சுன்னா மக்கள் பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க. ஆல்ரெடியே மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு பயங்கர டென்ஷனில் வந்து இருந்தாங்க. இந்த நேரத்தில் கார் பந்தயம்லாம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ரத்து வந்து பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. எங்கே தெரியுமா? தீவுத்திடலில் வந்து தொடங்கி, சென்னை தீவுத்திடல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தொடங்கி அண்ணா சாலை வழியாக சிவானந்தா சாலை, நேப்பியர் பிரிட்ஜு, இதன் வழியாக மறுபடியும் தீவுத்திடலுக்கே போகிற மாதிரி ரூட்டெல்லாம் வந்து இப்போ அமைக்கப்பட இருக்கு. நாற்பது கோடி ரூபா வரைக்கும் தமிழக அரசாங்கம் இதில் வந்து ஸ்பெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இதுக்கு தான் பயங்கரமான எதிர்ப்பு வருது. எதிர்கட்சிகள் பாஜகவினர்லாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எதுக்காக தேவையில்லாத வேலை, இதை வச்சு எவ்வளவோ சாலைகளை வந்து சரிப்படுத்தலாம், தமிழகத்தில் பல சாலைகளில் முக்கியமான சாலைகளில் குண்டும் குழியுமா இருக்குது, பள்ளங்கள் இருக்குது, அந்த பள்ளத்தில் வந்து மாட்டி நிறையா விபத்துகள் வந்து ஏற்படுது, அதெல்லாம் வந்து சரி பண்ணலாம், அதெல்லாம் விட்டுட்டு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, அதை விட்டுட்டு ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம்லாம் அவசியம் தானா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இந்த ஒரு டிபேட்டை வந்து நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான விஷயங்க. என்னன்னா, வெஸ்ட் பெங்காலில் வந்து மேற்கு வங்காள காவல்துறை ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஒரு கோல்டு ஸ்மக்லரான், தங்கத்தை வந்து கடத்துறவரான். அவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? வெஸ்ட் பெங்கால் மற்றும் பங்களாதேஷ் இந்த பார்டரில் ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டில் ஒரு சுரங்கத்தை வந்து தோண்டி அந்த சுரங்கம் நாற்பது மீட்டர் தொலைவில் அந்த சுரங்கம் வந்து போகுது. அந்த சுரங்கம் எங்கே தெரியுமா போய் வந்து முடியுது? ஆரம்பிக்கிறது மேற்கு வங்காளத்தில், இந்தியாவில் இருக்கக்கூடிய மேற்கு வங்காளத்தில் பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அந்த சுரங்கம் ஆரம்பிக்குது. அந்த சுரங்கம் போய் முடிகிறது எங்கே தெரியுமா? வெஸ்ட் பெ சாரி பங்களாதேஷில் போய் வந்து முடியுது. அப்போ இந்த கோல்டு ஸ்மக்லர் என்ன பண்ணுறாருன்னா, தங்கத்தை வந்து கடத்தி அந்த சுரங்க பாதை வழியாக பங்களாதேஷுக்கு போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, இதை தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதை கண்டுபிடிச்சி இப்போ வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஒரு வீடியோ வந்து வெளிவந்திருக்கு. அந்த வீடியோவை பார்த்துட்டு பாஜகவினர் பாராட்டி தள்ளுறாங்க அண்ணாமலையை. என்ன வீடியோ தெரியுமா? கிரிக்கெட் அண்ணாமலை அவர்கள் விளையாடக்கூடிய ஒரு வீடியோங்க. ஹெல்மெட்டு, கிளவுஸு, பேடு எல்லாத்தையும் வந்து கட்டிட்டு ஃபென்டாஸ்டிக்காக அண்ணாமலையுடைய ஒவ்வொரு ஷாட்டும் வேற லெவல் இருக்குது. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் அண்ணாமலைக்கு கிரிக்கெட்டில் இவ்வளவு ஒரு இது இருக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இவ்வளவு சூப்பராக வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து விளையாடுறாரு, கவர் டிரைவு, ஸ்ட்ரைட் டிரைவு இதெல்லாம் வேற லெவலில் வந்து விளையாடுறாரு. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஆல் அழகுராஜா மாதிரி எல்லா துறையிலையும் அவர் வந்து ஆல்ரவுண்டராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பாராட்டி வந்து தள்ளுறாங்க. அந்த வீடியோ பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பிஸியான ஒரு பொலிட்டீஷியன். ஓகே, கமலஹாசன் அவர்கள் மாதிரி பார்ட் டைம் பொலிட்டீஷியன் கிடையாது. அவர் வந்து ரொம்ப ஆக்டிவான இருபத்தி நாலு மணி நேரமும் பாலிடிக்ஸில் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடியவர். இடை இடையில இது மாதிரி சின்ன ஒரு கேப் வந்து கிடைக்கும்போது விளையாடுறது, கோல்ஃப் விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, இது மாதிரி அவர் வந்து ஆக்டிவாக வந்து இருப்பார். ஸோ கிரிக்கெட் வீடியோ பார்க்க முடியுது, வேறு லெவலில் இருக்குது. இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளா பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் சுரேந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. இது கேரள அரசியலில் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? கேரளா கவர்மெண்ட்டு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கேரளாவிற்கான வெளியுறவுத்துறை செயலாளராக நியமிச்சிருக்காங்க. இது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. வெளியுறவுத்துறை செயலாளர், இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் எல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கண்ட்ரோலுக்கு கீழே வராது, அது மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கிறது தான் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு. ஆனால் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கேரளாவிற்கான வெளியுறவுத்துறை செயலாளராக நியமிச்சிருக்கிறது பெரிய ஒரு ஆபத்து. பினராயி விஜயன் அவர்கள் கேரளாவை தனி நாடாக மாற்ற முயற்சிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இது இன்னைக்கு இந்திய அரசியலில், குறிப்பாக கேரள அரசியலில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.